Hi hello friends, welcome to Umamagesh lifestyle. நம்ம இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோவில் கொடைக்காக ஊருக்கு போயிருந்தோம். ஸோ ஒவ்வொரு நாள் என்னென்ன அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து கோவில் கொடையோட லாஸ்ட் டே தான். புதன்கிழமை ஈவினிங்லேருந்து நைட்டு, அதுக்கப்புறம் வியாழக்கிழமை விடிய விடியகாலம் வரைக்கும் என்னெல்லாம் நடக்குது அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் எடுத்திருக்கேன். அதான் உங்களோட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதன்கிழமை ஈவினிங் போல் வந்து நாங்கள் வந்து லாஸ்ட் விழா கூட போட்டிருப்பேன், அப்பா ஊருக்கு போகிறேன்ட்டு. போயிட்டு வரையும் இங்கே வந்து வந்து கச்சேரி நடந்துட்டுருக்கு. சரி அதான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். கச்சேரியெல்லாம் பாட்டெல்லாம் வந்து சூப்பராகவே இருந்துச்சு. யாழினி என்ன கேட்குறா அப்படின்னா, எப்போ தனு வருவா எப்போ தனு வருவான்னு கேட்டுட்ருக்கா. ஏன்னா அவள் வந்தால் கொஞ்சம் அவளுக்கு கொஞ்சம் நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் அவள் வந்து அவள் செட்டை தேடிட்டு இருக்கா. இங்கே கச்சேரியும் சூப்பராக நடந்துகிட்ருக்கு.
எந்த பீதியில் பள்ளி நட்சத்திரத்துவர் நீ நடமாடும் ராமக்கோவில், நீ அழைக்கும் என் ஆசைகள் நான் விளையாடும் காதல் உண்டு என போட்டி போடி தேகத்தோடு.
கச்சேரி கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்புறம் முடியறதுக்குள்ளே நாங்களும் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஏன்னா போய் அடுத்து பேர் ரெடி ஆகணும் கோயிலுக்கு போகிறதுக்காக அப்படின்ட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இப்போ வந்து ஒரு பன்னெண்டு மணி போல் இருக்கும் நைட்டு.
கோவில் வீட்டிலேருந்து வந்து கோயிலுக்கு போகிறோம். யாழினி தான் ஃபஸ்ட்டு போகிறாள். இன்றைக்கி பசங்களை தனுக்குட்டி, தீயா, அதுக்கப்புறம் வந்து யஷ்வந்த் எல்லாருமே தூங்கிட்டாங்க. யாழினி மட்டும் இன்றைக்கி முழிச்சிருந்தா. ஸோ எல்லோரும் நாங்கள் கிளம்பி வந்து கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக வந்து கரகம் எடுப்பாங்க. ஆனால் வந்து கரகம் வந்து எடுக்கலை. ஏன்னா ஒரு சாமி வந்து இல்லையா. ஸோ அதனால் மூணு கரகமாக தான் எடுக்கணும் அப்படின்றதுக்காக கரகம் எடுக்கலை. ஆனால் மற்றபடி வந்து சாமியாடி ஊர் சுற்றி வந்து அதுக்கப்புறம் ஒவ்வொரு வீட்லேயும் வந்து எல்லாம் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து கோ கோவிலுக்கு போகணும். ஸோ அதெல்லாம் தான் இந்த விளாகில் இருக்குது. எல்லாருமே இப்போ கிளம்பி போயிட்டுருக்கோம். அங்கேயும் வந்து வில்லுப்பாட்டு வந்து சூப்பராக நடந்துகிட்ருக்கு. எப்போவுமே கோவில் கொடை அப்படின்னா அந்த புதன்கிழமை கோவில் கொடை தான் ஈவினிங் நைட்டு நடக்கிறது தான் பயங்கரமாக இருக்கும். விடிய விடிய யாருமே தூங்க மாட்டோம். விடிய காலம் ஆறு மணி வரைக்கும் கூட முழிச்சிட்ருப்போம். ஆறு அஞ்சரை ஆறு மணி வரைக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா ஊர் சுற்றிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் சாமி வந்து கோயிலுக்கு வருவாங்க. கடைசியாக வந்து ஒரு வில்லுப்பாட்டு போடுவாங்க. லாஸ்ட்டில் இந்த தாலாட்டு பாடு போட்டுவாங்க போடுவாங்க அது நல்லாயிருக்கும். ஆனால் இந்த வருஷம் வந்து அது போ அது வந்து போடலை. மற்றபடி வந்து அது பாடலை. மற்றபடி வந்து எல்லாமே சூப்பராக இருக்கும். அதுக்காகவே யாருமே தூங்காமல் முழிச்சிட்ருப்போம். ஸோ இங்கே வந்து இந்த சீரியல் லைட்லாம் சூப்பராகவே இருந்தது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு போகணும் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். மணி வந்து ஒன்று அஞ்சு ஆயிடுச்சு. சாமியும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. டைம் வந்து ஒன்று பத்தாவது. யாழினி இன்னும் தூங்கலை. தூங்குறதா போய் வீட்டுக்கு போய் தூங்குமா அப்படின்னா தூங்க மாட்டேன்னுட்டு இருந்தா. செல்லு கொடுத்தா அதை தான் பார்த்துட்டு இருக்காளே. சாமி வந்து ஒவ்வொரு சாமியாக வர ஆரம்பிச்சிச்சு. அந்த சாமி வந்ததுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி வில்லுப்பாட்டும் பாடிட்டு இருக்காங்க. இந்த டைமில் என்னென்னா சீதன வரி கொடுக்குறவங்க கொடுக்கலாம். சீதன வரி அப்படின்றது பொம்பளைங்க பொம்பளை பசங்க வந்து கட்டி கொடுக்குறாங்க இல்லையா, அதான் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து சீதன வரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க நாளை முடிஞ்ச காசை வந்து காணிக்கை வச்சோம்னா நமக்கு வந்து சாமி வந்து ஒரு அரை முடி தேங்காய் பழம் அப்புறம் இப்போ மஞ்சள் குங்குமம் அந்த இதெல்லாம் போட்டு கொடுப்பாங்க, விபூதிலாம். ஸோ அது வந்து வாங்கிட்டு இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். மேலத்தாளத்தோட சாமிங்கெலாம் வந்து ஊர் சுத்த போயிட்டாங்க. ஒவ்வொரு வீட்டுக்காக வந்து அருள் வாக்கு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக நாங்களும் வந்து வீட்டுக்கு போயிட்டோம். ஒவ்வொரு வீட்லேயும் வந்து இந்த மாதிரி மூணு தவளையில் வந்து தண்ணி வச்சு அதில் வந்து வேப்பிலை போட்டு வைப்பாங்க. வர சாமிக்கு எல்லாமே வந்து காலில் வந்து தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து மாலை வாங்கி வச்சாங்கன்னா மாலை வாங்கி போடுவாங்க. அந்த மாதிரி எங்கள் வீட்லேயும் வந்து மாமா வந்து மாலை வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ அங்கேருந்து சாமியெல்லாம் வந்துட்டுருக்காங்க. எல்லாருமே நாங்கள் வந்து வெளியே வந்து நின்றுட்டோம். இதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு சாமி வந்ததுக்கப்புறமா தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாத்துக்கும் வந்து அருள் வாக்கெலாம் சொல்லிவிட்டு அவங்க வந்து ஒவ்வொரு வீட்டுக்கு அங்கே போனாங்க. நாங்கள் ஒரு கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் கழித்து அவனா அப்போ தான் வந்து கோயிலுக்கு வர்றது கரெக்டாக இருக்கும், சாமியும் வந்துருவாங்கன்ட்டானே. அதுக்கப்புறம் வந்து ஊர் சுற்றி வந்ததுக்கப்புறமா சாமியாட்டம் பயங்கரமாகவே இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்காகவே நாங்கள் முழிச்சிட்ருப்போம். கோவில்கிட்ட வந்துட்டாங்க அப்படின்னா எல்லாருமே கிளம்பி போயிடுவோம். ஸோ அந்த கடைசி டைமில் அந்த சாமி ஆடுறது, அந்த தாலாட்டு பாடலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். மணி பாருங்கள் இப்போ மூணு இருபது ஆயிடுச்சு. அதனால நாங்கள் எல்லாருமே போயிட்டுருக்கோம். இந்த டைம்லலாம் வெளியே வந்து நடக்கக்கூட மாட்டோம். ஆனால் கோவில் கூட ஆனால் அந்த டைமில் வந்து ஃபுல்லாக லைட் எல்லாம் போட்டிருக்கோமோ, அதனால எல்லாம் அங்கங்கே போகிறது அப்படி தான் இருக்கும். இப்போ நாங்கள் கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோமே. கடைசி நாள் அப்படின்னால கோவிலில் வந்து சாமி ஆட்டமும் பயங்கரமாக இருக்கும். அதுக்கப்புறம் சாமிக்கிட்ட வந்து விபூதிலாம் வாங்கியாச்சு. இங்கே பாருங்கள், யாழினி குட்டி இன்னும் தூங்கவே இல்லை, முடிச்சுக்கிட்டு தான் இருக்காளே. வில்லுப்பாட்டு பாடுற இடத்துல ஒவ்வொரு சாமியும் வர வர முத்தாரம்மன், மாரியம்மன், அப்புறம் மாடசாமி அவங்கெல்லாம் வர வர அவங்களும் வந்து பாட்டு வந்து மாற்றி மாற்றி பாடினாங்க. அது பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
தேரிசூலே தேவியவள், தேரிசூலே தேவியவள், சேயிழையாள் முத்தாரம்மா.
என் கல்யாணத்துக்கு அப்புறம் அம்மா ஊர் கோயில் கொடைக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் போயிருந்தேனே. ரொம்பவே சூப்பராக இருந்தது, ஜாலியாகவும் இருந்து நல்லா எல்லாம் எங்கள் மாமா பசங்க அப்புறம் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ரொம்ப ஃபன்னாக ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த பழைய நினைவுக்கு நாங்கள் போய் எல்லாமே இது இப்படி நடக்கும் அப்படி நடக்கும் அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக பேசியிருந்தோம். அதுக்கப்புறம் வெளியே இருக்க சாமியெலாம் வந்து ஃபோட்டோ வீடியோ எடுத்தேன்.
இந்த வருஷம் கோயில் கூட சூப்பராக நடந்துச்சு. இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends, bye.